கண்டிணா உங்கள் கிட்டே யூடியூப்பில் ஒருத்தர் வந்து உங்கள் நண்பரை பேசினாருனதுக்கே டென்ஷன் ஆகி நீங்கள் அறிக்க விட்டீங்க ஆமாம் அமீர் அண்ணன் ஆ விட்டீங்க இல்லை இல்லை பேசினார்னதுக்காகலாம் டென்ஷனாக ஒரு விஷயம் சொல்லட்டுமா இப்போது என் தம்பி தான் அந்த எனக்கு மெசேஜ் பண்ணியிருக்கான் என் ஃபோனில் இருக்குது கங்குவா ரிலீஸ்க்கு முன்னாடி என்ன மெசேஜ் கங்குவா ட்ரெய்லர் இது எனவே இல்லை எனக்கு அனுப்பிச்சிருக்காரு அது வேற இவர் அவரை பற்றி குறையாக பேசிட்டார் அவர் இவரை பற்றி கூட பேசிட்டார்னதெல்லாம் என்னுடைய இதுவே கிடையாது நான் இருந்தேன் எனக்கு தெரியும் தெரிஞ்சதை நான் சொன்னேன் அவ்வளோதான்

ஏன்னா அவர் ஒரு மாதிரியான ஒரு எமோஷனலான ஒரு எக்ஸண்டிக்கான கேட்டு என்னையவே பார்த்தாலே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி அதுக்கப்புறம் வாடா சொல்லி அதுக்கப்புறம் சொல்லி என் முதுகில் ரெண்டு அடி அடிப்பான் அவன் வேறு ஒரு எக்ஸ்ட்ரீம் அவன் அன்பின் உச்சத்தில் ஒரு சில விஷயங்கள் வெளிப்படுத்துகிறான் அதை வந்து நான் அப்படி தான் பார்த்தேனே தவிர மிஸ்கினே நான் எந்த இடத்துலையும் தவறாகவே பார்க்கல பேசிட்டு வெளியே வரும்போது வெற்றிமாறன் சார் இரவு மீட் பண்ணுறேன் வெற்றிமாறன் சார் வந்துட்டு வெற்றிமரன் சார் உட்காந்து ஃபோனில் அவர்கிட்ட பேசினார் என்ன பேசுனான்னு எனக்கு தான் தெரியும் அப்படியே கான்கால் கால் போட்டு அமீர் சார் என்ன பேசினான்னு எனக்கு தான் தெரியும் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் என்ன நடந்துச்சுன்னு என்னென்னா ஒரு மனிதன் தன்னுடைய அன்பின் வெளிப்பாடு அது உச்சம் அது என்ன வேணால் நடக்கும் இப்ப நம்ம ஊர் பக்கம் போனீங்கன்னா ஒரு கெட்ட வார்த்தை தான் அன்பான சொல்லு அதை நீங்க எல்லா இடத்துலயும் சொல்ல முடியாதுல்ல ஆனால் நாங்க நாலு பேர் பேசும்போது சொல்லிக்குவோம் நாலு பேர் பேசும்போது அது அவன் இன்னும் கொஞ்சம் மேலே இருக்கான் அவன் இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு நினைச்சுங்க அவன் அன்பு கொஞ்சம் அதிகமா இருக்கு நினைச்சுங்க அதிக ஏன் நம்ம யாருக்குமே தெரியாதா அந்த மாதிரி நம்ம பயன்படுத்தவே மாட்டோமா அவன் கொஞ்சம் எக்ஸ்டன்டிகா பேசினான்னு நினைச்சுங்க

எங்கள் அண்ணனுக்காக நானும் கூட உங்கள் காலை தொட்டு கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஓகேவா மன்னிச்சுருங்க விட்டுருங்க நீங்கள் சொன்னீங்க ஓப்பனிங்லாம் நல்லா இருக்கு ஆனால் எடுத்துகிட்டு போய் லேண்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றீங்க இன்ன வரைக்கும் இன்ன வரைக்கும் இந்த கஷ்டத்தை நீங்கள் மட்டும் இல்லை தமிழ் சினிமாவில் சின்ன படங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க சங்கங்கள் நிறைய இருக்குது இதுக்கான தீர்வை ஏன் கொண்டு வர முடியலன்னு யோசிக்க மாட்டீங்க யாருமே யாருமேன்னா அதாவது நடிகர்கள் எல்லாருமே படம் எடுக்கிறது மட்டும் ஓகே லேண்ட் நம்ம நடிக்கிறவங்க கையிலையோ எடுக்கிறவங்க கையிலையோ கிடையாது இந்த தீர்வு இதுக்கான தீர்வு இங்கே இல்லை இது வேற ஒரு இடத்துல இருக்குது அதை நோக்கி தான் நடந்துகிட்ருக்கோம் அதுக்கு ஒரு சில சமரசங்கள்லாம் செய்யணும் அது நடக்கும் ரொம்ப சீக்கிரமாக அது எல்லாத்துக்குமே சின்ன படங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ காலம் வரும் நம்புறோம் ஏன்னா தேட் தேட்டரில் வந்து இந்த மாதிரியான இது இருக்கு ஏன்னா தேட்டரில் நிறைய நல்ல படைப்புகள் வந்து ஏண்டா சுமார் அதிக நிறைய நல்ல திரைப்படங்கள் வந்து தேட்டரில் கரெக்டாக தேட்டரே கிடைக்கிறதில்ல இப்போ நம்ம படத்துக்கெல்லாம் வந்து இந்த ப இவர் போய் பக்கத்து தேட்டரை திறந்து பார்க்குறாரு ஒரு காம்ப்ளெக்ஸில் மூணு தேட்டர் நாலு தேட்டர் இவர் திறந்து பார்த்தா உள்ளே ரொம்ப குறைவான மனிதர்கள் தான் இருக்காங்க இவர் கேட்குறாரு அந்த தேட்டருக்கு தேட்டர்லேயே போய் கேட்குறாரு இந்த மாதிரி எங்கள் படத்தை இங்கே ஒரு ஷோ இன்னொரு ஷோ போடலாமே அப்படின்னு நாங்கள் சும்மா கூட வச்சுருப்போம் ஆனால் போட மாட்டோம் அப்படின்னாங்க இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க அப்படியே தான் நான் அமைதியாக வந்து என்கிட்ட சொன்னார் நீங்கள் வந்து பேசுங்க என்ன நான் பேசுனாலும் அதைத்தான் சொல்லுவாங்க நீங்கள் பேசும்போது கொஞ்சம் சீரியஸாக சொல்லியிருப்பாங்க நான் பேசுனா சிரிச்சுக்கிட்டே சொல்லுவாங்க பதில் அதே பதில் தான் இதுதான் உண்மை உண்மையை எப்போவுமே நம்ம ஒத்துக்கணும் நான் அது மட்டும் தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஏன்னா இவர் ஒவ்வொரு வாட்டி என்னை கூப்பிடும்போது எனக்கு ஒரு சின்ன குற்ற உணர்ச்சி இருந்துக்கிட்டே இருந்துச்சு என்னடா இவர் கூப்பிட்றாரு ஆனால் நம்ம நினச்ச தளத்தை தேட்டரிக்கெல்லாம் அந்த படம் தொடரலே அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு ஏன்னா இது வந்து உலகம் புறம் போகும் உலக மக்கள் புறம் பேசுவாங்க மொழி தெரியாமல் வேறு வேறு லாங்குவேஜில் அதாவது தமிழில் பார்த்துட்டு தெலுங்கில் ஒருத்தர் வந்து விமர்சனம் போடுந்தார் இது ஏன் தெலுங்கில் வரலை அப்படின்னு சொல்லி தெலுங்குலேயே ஃபுல் விமர்சனம் போடுந்தார் அதை தமிழ் மொழியாக்கம் பண்ணியெல்லாம் எனக்கு அனுப்புகிறாங்க இது நடக்கும்னு தெரியும் நான் என்ன சொன்னேன் அது அஞ்சு கோடி இல்லை ஐம்பது கோடி கூட பார்ப்பாங்க இன்னொரு பதினஞ்சு நாள் கழித்து பார்த்தா ஐம்பது கோடி நிமிஷம் கூட போயிருக்கும் இது அதற்கு எல்லாவற்றுக்கும் தகுதியான ஒரு திரைப்படம் ரொம்ப அற்புதமான ஒரு திரைப்படம் இது நடக்கும் ஆனால் இந்த இது வந்து நம்ம நினச்ச மாதிரி ஒரு இடத்த தொடலை இன்னொரு விஷயம் பல தேட்டரில் இல்லை என் ஊரில் என் டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லை விருதுநகர் மாவட்டத்திலேயே போடல பத்து நாள் கழித்து ஏதோ வந்துச்சு அப்படின்னாங்க அதாவது எங்கே போய் கேட்குறது யார்கிட்ட கேட்குறது யார் இதை எக்ஸிக்யூட் பண்ணுறது ஒன்றுமே தெரியல இது என்னென்னா ஒவ்வொரு முறையும் அப்படி நடக்கும் ஏன்னா ஒரு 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 கடைசி நேரத்தில் ஒரு சின்ன செக் வைப்போம் என்னென்னா இந்த மாதிரி சின்ன தயாரிப்பாளர்கள் மொத்தமாக காசை கொண்டு வந்து படம் எடுக்கிறது இல்லை அவங்க கையிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு வருவாங்க அப்புறம் ஒரு இடத்துல கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பாங்க இப்போ அவங்க கையிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது வச்சுருவோம் அது நம்ம கைக்கு மெதுவாக கூட வரட்டும் ஆனால் அந்த ஒரு இடத்துல கடன் வாங்கியிருக்கோம்ல அந்த வாங்கின கடனை வட்டியோடு அந்த ரிலீஸுக்கு முன்னாடி திருப்பி கொடுத்தால்தான் அவங்களுக்கு கிளியரன்ஸ் கிடைக்கும் அந்த அதை நோக்கி அந்த பயத்தில் போகும்போது இந்த கடைசி ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு ப்ரெஷர் வரும் அந்த ப்ரெஷரில் எங்கேயாவது கொண்டு போய் கொடுத்துருவோம் ஏதாவது ஒன்று பண்ணிடுவோம் வாங்கிடுவோம் இந்த படத்தை ரிலீஸ் அந்த ப்ரெஷரில் போகும்போது தான் தடுமாறும் அந்த தடுமாற்றம் இல்லாமல் ஒரு சிலர் நிற்கிறாங்க அவங்க சரியான ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க இதே தடுமாற்றம் தான் மாணிக்கத்துலேயே நடந்தது நான் எங்கேயோ இருந்தேன் ஏங்க இருங்க இருங்க இருங்கன்றக்குள்ளே ஒரு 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 பதட்டமாக ஒரு விஷயம் நடந்துருச்சு இது வந்து மாணிக்கத்துக்கு மட்டும் இல்லை அப்பாவில் நடந்தது தொண்டனில் நடந்தது சாட்டையில் நடந்தது அடுத்த சாட்டையில் நடந்தது நான் என் படங்கள்லேயே எல்லா படத்துலேயும் இதுதான் நடந்துகிட்டுருக்கு பரவாயில்ல எங்கேயாவது ஒரு சரியான ஒருத்தர் கையை பிடிச்சிக்க மாட்டோமா சரியான ஒரு கை ஒரு நல்ல படம்ப்பா வாப்பா ஏன்னா இங்கே அங்கீகாரம்ன்றது ரொம்ப லேட்டாக தான் கிடைக்கும் நீங்கள் ஐம்பதாம் நாள் போஸ்ட் இன்றைக்கி படம் ஓடிட்டுருக்கு பேபி ஆல்பர்ட்டில் முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சா முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு ஓடிட்டுருக்கு முப்பத்தி அஞ்சு நாள் ஆச்சு ஓடிட்டுருக்கு இன்றைக்கும் அந்த தேட்டர் உரிமையாளர் அந்த உரிமைய அந்த உரிமையாளர் மாறிப்பண்ணு சொல்லிட்டார் ஐம்பது நாள் வரைக்கும் இந்த படத்தை நான் ஓட்டியே அவன் எத்தனை படம் இருந்தாலும் பரவாயில்ல ஒரு பெரிய சினிமா காதலர் நன்றி மாதிரி என்னென்னா படம் இருக்குது பட் என்னென்னா அந்த அந்த அது வேலையை அது முதல் ஒரு மூணு நாள் நாலு நாளில் செஞ்சிடணும் இல்லைன்னா அது அவ்வளோதான் அது வந்து புறந்தள்ளப்படும் அதுதான் நடந்தது இருந்தாலும் தன்னுடைய மூச்சை பிடித்து கொண்டு இந்த படம் மாணிக்கம் தனக்குள்ளே இருக்க உண்மை தன்மையால் இவ்வளோ தூரம் அது நின்றுட்டுருக்கு ஓட்டீட்டில் வந்த பிறகும் தேட்டரில் இருக்கிற படம் ரொம்ப குறைவு அதில் மாணிக்கம்னு நின்றுட்டுருக்குறது ரொம்ப பெரும் பெருமையாக இருக்குது பட் இந்த தவறை திரும்பவும் செய்யாமல் அதாவது ஐம்பதாவது நாள் போஸ்ட் ஓட்டினா கூட பார்க்காமலே போயிட்ற கூட்டமெல்லாம் இருக்குது அதை அந்த பக்கம் பார்த்துடாத ஏதோ ஐம்பதுன்னு ஒட்டியிருக்காங்க அதில் கூட கௌரவ குறைச்சல் அது அந்த அந்த அங்கீகாரத்தை கொடுப்பதற்கான மனசே வராது அது கேபி சார் அப்போவே சொல்லுவார் என்கிட்ட சொல்லுவார் உன்னை வந்து அவ்வளோ சீக்கிரமாக தான் ஒத்துக்க மாட்டாங்க நீ உயர உயர பறந்துக்கிட்டே உன்னை நோக்கி கல் எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க எந்த கல்லையும் சிக்காமல் நீ பறக்கணும் எரிய கை வலிக்கணும் அப்போ தான் ஒத்துக்குவான் அத்தனை வெற்றி நீ கொடுக்கணும் தொடர்ந்து வெற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அவர் ஆறு ஏழு முறை வெற்றி வெற்றி வெற்றின்னு பார்த்து அப்படின்னு தான் ஓ நிஜமாகவே அவன் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கானோ அப்படின்றதெல்லாம் தோணும் அப்படி தான் வருவாங்க அவ்வளோ ஈஸியாக அவனுக்கு அங்கீகாரம் கிடைக்காது அப்படின்னு சொன்னார் அதுதான் நடந்துகிட்டு இருக்கு பரவாயில்ல விதைச்சிக்கிட்டே இருப்போம் ஒரு முறை என் குழந்தையோடு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது நான் தைரியமாக எடுத்து போட்டேன் என் படம் வந்தால் பாரு இது பாரு இது பாரு இது பாரு இது பாருன்னு என் கையில் சொல்கிறதுக்கு பத்து படம் இருந்துச்சு இது போதும் நான் சினிமாவுக்கு வந்ததுக்கு நான் அப்படி தான் பார்க்குறேன் ஆனால் என் நண்பர் அந்த ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் அந்த தன்னம்பிக்கையின் உச்சத்தில் பேசுவார் விடவே மாட்டார் அவர் விடவே இல்லை இந்த நொடி வரைக்கும் மாணிக்கத்தை புட்டிச்சு அப்படியே நிற்கிறாரு அவர் அவர் ஆசைப்பட்டதை தாண்டின ஒரு வெற்றி அவர் கிடைக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக கிடைக்கும் தெலுங்கில் கிடைக்கும் அடுத்த மொழியில் மொழி வேறு வேறு மொழிகளில் எடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை கிடை நடந்துட்டுருக்கு அங்கேயாவது ஒரு நியாயமான சக்தி இருந்து இந்த படத்தை ரொம்ப நியாயமாக எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு மாணிக்கம் கிடைக்க மாட்டாரா அங்கே ஒரு மாணிக்கம் இருக்க மாட்டாரன்ற ஒரு இயக்கத்தில் தான் அந்த பயணம் ஆரம்பிச்சிருக்கு அது நடக்கும் நம்புகிறோம் சார் சார் ச சார் அண்ணே வாங்கண்ணே ம் இது யா இது ரிலீஸ் வந்து யாரோ ஒரு ஆள்கிட்ட சிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறீங்களே ஒரு ஆள்கிட்ட சிக்கலண்ணே அது ஒரு பெரிய கூட்டமாகவே இருக்கு ஒரு ஆள்கிட்டலாம் சிக்கலை அது ஒரு பெரிய கூட்டமாக இருக்குது நமக்கு தெரிய மாட்டேங்குது என்னென்னா நம்ம வியாபாரி இல்லைல்ல அது வேறு ஒரு உலகமாக இருக்குது இது நம்ம வியாபார நான் வந்து என்னென்னா இந்த இவர் கூட நிறையா பேசுவார் இந்த இங்கே பார்த்தேன் அவரை பார்த்தேன் இவரை பார்த்தேன் எனக்கு யாரையுமே எனக்கு தெரியாது நம்ம வேலை பார்க்க தெரியும் எடுக்கிறது அதனால தான் படம் எடுக்கிறதே நிறுத்தணும் ஏன்னா நல்லா எடுக்கிறோம் நல்லா உழைக்கிறோம் உழைச்சிட்டு கடைசி எங்கேயோ தூக்கி கொடுத்துட்டு அது நம்ம கையிலே இல்லை அது நம்ம கண்ட்ரோல்லே இல்லை ரிலீஸுக்கு முந்தின நாள் வரைக்கும் ஒரு படம் தயாரிப்பாளர் கண்ட்ரோல்லே இயக்குனர் கண்ட்ரோலில் இருக்கும் ரிலீஸ் அந்த அந்த காலையில் அந்த படம் ஏரில் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம கையிலே கிடையாது அது அங்கே அங்கே இருக்கக்கூடிய மனிதர்களுக்குமே நம் மீது ஒரு நம்பிக்கை வரணும் நம்மளை அவங்க நேசிக்கணும் அவங்க கைப்பிடிச்சி தூக்கணும் எப்போவுமே வியாபாரத்தில் மொத்தமாக அது வேறு உலகமாக இருக்குது அதை நோக்கி தான் இப்போ பார்த்துட்ருக்கோம் அதில் ஒரு நல்ல ஒரு ஆத்மா நம்மளை நேசிக்கிற ஒரு ஆத்மா சினிமாவை நேசிக்கிற ஒரு ஆத்மா கிடைக்காதான்னு பார்த்துட்ருக்கோம் சார் மக்கள் ஒரு சின்ன படங்கள்லாம் ஓடிடியில் பார்க்கலான்னு ஒரு அதெல்லாம் அதெல்லாம் இல்லை மக்கள் மக்கள் சந்தோஷமாக பார்ப்பாங்க நல்ல படைப்பு கிடைச்சா அவங்க சி ஓடிடி தேட்டர் அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க மக்கள் கொண்டாடுவதற்கு தயாராக இருக்காங்க அவங்க போய் நிற்கும்போது தேட்டரில் படம் இருக்கணும்ல ஒன்றும் இல்லை அப்பா திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி ஒரு வாரத்தில் கபாலி வருது மொத்த தேட்டர்லேயும் தூக்குறாங்க வெள்ளி சனி ஞாயிறு கபாலி திரைப்படம் ஓடுது திங்கட்கிழமை அபிராமி தேட்டரில் திரும்ப அப்பா போடுறாங்க நான் உடனே ஃபோன் பண்ணி எங்கிட்ட நிகில் சொன்னார் நீங்கள் ராமநாதன் சார்ட்டை பேசுங்க அப்படின்னா நான் உடனே ஃபோன் பண்ணி ஐயா ரொம்ப நன்றி அப்படின்னு எதுக்கு சொல்கிற என் கவுண்டரில் வந்து எனக்கு அப்பா டிக்கெட் கொடு டிக்கெட் கொடுன்னு கேட்குறாங்க எனக்கு குற்ற உணர்ச்சி இருந்துச்சு அதனால் நான் படத்தை போட்டிருந்தேன் திரும்ப அப்படியே ஆரம்பித்தது இது படம் செய்யும் படம் செய்யும் படம் தன்னுடைய வீரியத்தை அது காட்டும் அதுதான் நடந்துகிட்ருக்கு அந்த வீரியம் தான் இன்றைக்கி பேபி ஆல்பர்ட்டில் யாருமே போய் நாங்கள் கேட்கல சார் எங்களுக்கு எங்கள் படத்தை போகணும் அது நடக்குது சினிமாவை நேசிக்கிறவங்க ஒரு நல்ல படைப்பு நம்ம தேட்டரில் இருக்கட்டும் ஏன்னா எங்கெங்கோ தேடி பார்த்துட்டு பார்க்காதவங்க வந்து பார்க்கட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்க வச்சுருக்காங்க உண்மையிலே அவங்களுக்கெல்லாம் வந்து இருக்கரம் கூப்பி வணங்குறோம் எங்களுடைய டீம் ஆனால் தொடர்ச்சியாக வந்து எல்லாம் சொல்கிறாங்க ஏதாவது ஒரு பிரச்சனை டேரக்டர் வேணும் போகணுன்றாங்க டேரக்டர் வேணும் போனால் ப்ரொடியூசர் கவுன்சில் போகணுன்றாங்க ப்ரொடியூசர் கவுன்சில் போனால் தேர்ட்டி யூனியன் போகணுன்னு சொல்கிறாங்க ஆனால் எங்கேயுமே யாருக்குமே தீர்வு கிடைக்க மாட்டேங்குது அது ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா ஏன்னா அண்ணன் இப்போ வந்து சவுந்தர் சொன்னார் ரெண்டாயிரத்து இருபத்தாறு தான் சொல்யூஷன் கிடைக்கணுன்னாரு இல்லை இல்லை அது நான் உங்ககிட்டே கேட்குறேன் நீங்களே சொல்லுங்கள் மாற்றம் வந்தால் தான் இது உங்கள் கேள்விக்கு முன்னாடி இப்போ ஒரு சின்ன பதில் சொல்ல வேண்டியிருக்கு ஏன்னா அண்ணன் நாங்கள்லாம் என்ன நினச்சிருக்கோம் தெலுங்குல அந்த படம் இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் கான்ஃபிடண்டாக அங்கே பல கோடிகள் சம்பாதிக்கணும்னு நான் ஒரு வேலை செஞ்சுட்ருக்கோம் நம்பிக்கை ஏன்னா அங்கே எங்களுக்கு கிட்டத்தட்ட இரநூறு இருபத்தி தேட்டு கிடச்சிருச்சு அங்கே ஒரு சிஸ்டம் வச்சுருக்கிறாங்க என்னென்னா பெரிய படம் வரப்போ சின்ன படங்கள் வராது சின்ன படங்கள் வரப்போ பெரிய படம் வச்சுருக்கிறாங்க அந்த பிரச்சனை அங்கே வந்து கிடையாது இங்கே இருக்க பிரச்சனை கிடையாது தப தபன் பன்னெண்டு படம் இருபது படம் சிஸ்டமேட்டிக்காக இல்லாமல் இருக்கிறத நம்ம சிண்டிகேட் பண்ணி சிஸ்டமேட்டிக் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணால் இவரோட பிரச்சனைகள் இவரோட வேதனைகள்லாம் அடுத்தடுத்த வர காலங்களில் தீரும்னு நான் நம்பிக்கை நம்ம பிரச்சனை அது சொன்ன இல்லை உங்கள் அப்பான்னு சனிங்கள உங்கள் லைஃப்பில் தொடர்ந்து நடக்கிற அதுக்கு சொல்கிறேன் அதுக்கு சொல்கிறேன் அப்பா சாட்டேன்னு சொன்னீங்களே அதுக்காக சொல்கிறேன் அந்த சிஸ்டமேட்டிக்காக சின்ன பிள்ளைங்க வரப்போ பெரிய பிள்ளை வரக்கூடாது ஒரு அதர் மொழி அதர் டப்படி வரக்கூடாது பன்னெண்டு படம் வரக்கூடாது நம்ம வந்து ஃபில்டர் இல்லை நான் இப்போ இது வந்து நான் நேரடியாக கேட்குறேன் ஏடிஎம்கே இருக்கும் போது இந்த பிரச்சனைலாம் உங்களுக்கு கிடையாது அவ்வளோவா ஆனால் வந்து இப்போ ஒரு பெரிய அப்படி அப்படியெல்லாம் இல்லை நீங்கள் வந்து அப்படியெல்லாம் ஆட்சியெல்லாம் எழுக்காதிங்க இது எப்போவுமே இருக்கக்கூடிய பிரச்சனை இங்கே எளியவன் வலியவனால் வீழ்த்தப்பட்டு கொண்டேதான் இருக்கிறான் இது வந்து நீங்கள் இந்த ஆட்சி அந்த ஆட்சியெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க வலியவனுக்கு தான் இங்க வந்து பலம் தவிர எழியவேன் நான் நல்லவேன் மாணிக்க மாதிரி ஒருத்தன் நான் மாணிக்க ஒரு ஒரு சக்சஸ் மீட்டில் வந்து நல்லா கேட்டங்க ஒரு சக்ஸஸ் மீட்டில் வந்து வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் ஏறி எல்லாருக்குமே வந்து சொல்கிறாங்க இது நல்ல படம் வாழ்த்துக்கள் அவங்க படம் அந்த டிஸ்ட்ரிபியூட்ரு சொல்கிறாங்க இவ்வளோ ரே இவ்வளோ வந்து கலெக்ட் பண்ணியிருக்குன்ட்டு ஆனால் நீங்கள் சொன்னீங்க ஸ்டேஜில் எங்களுக்கு அது தெரியவே முலாம் புசாம பேசணும்னு நினச்சங்க எப்போனதுனால தாங்க பொய் பொய்யாவே பேசுகிறது இந்த வெந்தவுடனே சொன்னார் ஏங்க நீங்கள் என்னங்க இப்படி பேசிட்டிங்கன்னாரு ஏங்க சும்மா போய்ட்டு எவ்வளோ போய் தான் பேசுவீங்க பேர் கிடைத்தது பெருமை கிடைத்தது இதை விட பெருமை யாருக்குமே கிடைக்காது ஒரு பெரிய படம் ஒரு சூப்பர் ஸ்டார் நடிக்க வேண்டிய பெரிய படத்துக்கு எவ்வளோ பவர்ஃபுல்லான பேக்கிங் ஓடிடியில் கிடைச்சதோ அவ்வளோ கிடைச்சிருக்கு அவ்வளோ சந்தோஷம்தான் ஆனால் இது என்ன செஞ்சிச்சு இது எங்கே போச்சு எங்கே மாட்டுச்சு இப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அதுக்கு வந்து வேறு வழியே இல்லை இது தான் செய்யும் நான் நான் தான் சொன்னேன் இவர் கூப்பிடும் போகலாம் ஏங்க போங்க போங்கன்னு சொல்லி வேறு வழி இல்லாமல் இவர் இவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டு தான் வந்து வந்து நிற்கிறேன் நான் அவனுக்கு தெரியும் என்னென்னா எனக்கு ரொம்ப உள்ள ஒரு பெரிய வ ஏன்னா இப்போ அடுத்த சாட்டை பண்ணும்போதாவது க்ளீனாக சொன்னாங்க நூற்றி இருபத்தஞ்சி தேட்டர் இந்த அறுக்கு தேட்டர் லிஸ்ட்டு நீங்கள் கூட பேசிங்க அந்த நம்பரோடு கொடுத்தாங்க அந்த படமும் லாஸ்ட் தான் எனக்கு பட் பரவாயில்ல அந்த தேட்டர் நம்பரோடு இருந்துச்சு நான் பேசினேண்ணே காலையில் காலைல இருந்துச்சேன்னே படம் மழைண்ணே பயங்கர மழை இந்த நம்ம நம்ம ஏரியாவிலே பெரிய மலை திரு நம்ம தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் பெரிய மலைன்னா ஒன்றும் பண்ண முடியல ஃபஸ்ட் டே யாருமே வரல பரவாயில்லண்ணே அப்படின்னாவது இருந்துச்சுல எம் ஏதோ ஒரு காரணம் இருக்கணும்ல நீ எங்கே இருக்கீங்கன்னே தெரியாமல் சுற்றுறது இருக்குது பாருங்கள் அதுதான் பெருஞ்சுத்து ம் மாணிக்கத்துக்கு முலாம் பூச முடியாதுண்ணே இன்னொன்று இப்போ வந்து டிஜிட்டல் மையமான ஒரு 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 நேரத்தில் இது இது ரவி என்னன்னு சொல்லலாம் நீங்கள் சொல்லலாம் நந்தா பிரிசம் சார் சொல்லலாம் யாருனாலும் சொல்லலாம் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா படம் வந்ததுன்னா நேரடியாக தேட்டரில் போய் பேசலாம் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட வச்சு அவங்க பேசலாம் ஆனால் இப்போ டிஜிட்டல் மையம் வந்ததுக்கு பிறகு இப்போ டிஜிட்டல் மையத்தை காசு கட்டணே இருக்காங்க நிறைய படங்கள் அப்படியே தேக்கத்தில் நிற்கிது பல படங்கள் ஆயிரத்தி அறநூறு படங்கள் ஸோ ஒருவேளை இந்த டிஜிட்டல் மையம் இல்லாமல் இருந்தால் இந்த படங்கள் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா ஓடிடி தளங்கள்லாம் வராமல் இருந்தால் அது எப்பயுமே சினிமா பின்னோக்கி போகாது பரிணாம வளர்ச்சியில் ஃபார்வேர்டு தான் கிடையாது கியூப்னு ஒரு இதை வச்சிடறாங்க அதுக்கே நம்ம வந்து ஒரு பத்து தேட்டம்னு வைங்களா ஒரு தேட்டருக்கு ரெண்டு லட்சம் வச்சா கூட வந்துடுமே உங்களுக்கு இருபது லட்சம் அது பிரிண்ட்டுக்கு போகிற காசு தான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை வழக்கமாக பிரிண்ட்டுக்கு போகிற மாதிரி காசு இப்போ இன்னொரு விஷயம் இல்லாமல் இருந்திருந்தால் இருக்குல்ல நாளைக்கு இன்னொன்று புதுசாக வரும்ல அதை கூட தான் நம்ம ஃபைட் பண்ணணும் பின்னாடி அதுக்கு போய் ஆலோசிச்சு அது இருந்திருந்தால் நடந்திருந்தாலெல்லாம் பேசுகிறது விஷயமே இல்லை தம்பி இன்னைக்கு இது இருக்குது நாளைக்கு எது தாண்டி அட்வான்ஸாக வர ஒன்று வரும் அதுக்கு என்ன பதில் செய்ய போறோம் அதுக்கு எப்படி நம்ம நம்மளை தயார்படுத்திக்க போறோம் ஏன்னா இன்னைக்கு ஓடிடி தளங்கள்ல ஓடிடி தான் காபாத்துச்சு நான் சொல்றேன் இல்ல ஓடிடி வந்ததுனால தான் காபாத்துடுச்சு ஆனா ஓடிடி தான் இன்னைக்கு கொஞ்சம் அழிச்சிட்டு இருக்குனு அதெல்லாம் இல்ல இல்ல ஓடிடி தான் மாணிக்க மாதிரி படங்கள் எல்லாம் காபாத்துது இல்ல சார் மா மாணிக்கேல அவங்களுக்கு பிடிக்குமே அதெல்லாம் கிடையாது समुद्रகனி இருக்கன்றதுக்காக இது நடக்கவே இல்லை முதல்ல அது புரிஞ்சுகங்க அப்படியெல்லாம் கிடையாது நல்ல படைப்புகள் நான் ஆகால வேலை பார்த்தேன் ஆகால நான் ஒரு ஒன் இயர் ஒர்க் பண்ணேன் ஒர்க் பண்ணும்போது அவ்வளோ நல்ல படைப்புகளை நாங்கள் வந்து உள்ளே கொண்டு வந்திருக்கோம் அதனால் நல்ல விஷயமாக இருந்தால் அது என்னென்னா ஒரு அஞ்சு அஞ்சு டீம் உட்காந்து பார்ப்பாங்க இப்போ நம்ம நார்மலாக படம் பண்ணுற மாதிரி எல்லாம் படக்குன்னு என்ன ஒருத்தர் பார்த்து முடிவெடுக்கிறது கிடையாது ஓடிடியில் ஓடிடியில் இப்போ வந்து ஒருத்தர் பார்க்குற அப்படின்னா அவர் பார்த்து அவருடைய உயரதிகாரிகள் அவங்க பார்க்கணும் எல்லோருடைய கருத்தும் ஒத்த கருத்தாக இருந்தால் மட்டும்தான் அது மேலே வரும் இது வந்து இவர் நமக்கு தெரிஞ்சவர் இவர் பக்கத்து விட்டுக்காரரு அதெல்லாம் இப்போ இல்லவே இல்லை தரம் இருந்தால் மேலே வரும் அப்படிதான் அந்த தரத்திலே மேலே வந்து தான் அது நின்றுச்சு மாணிக்கம் மாணிக்கம் எந்த விதமான சப்போர்ட்டும் இவர் கூட கேட்டார் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லவே மாட்டேன் ஏன் குழந்தைன்றக்கா நீ வாங்கிக்க நான் எப்படி சொல்ல முடியும் இதில் என் மேலே பெரிய வருத்தமெல்லாம் இருந்துச்சு ஆனால் அதுவாக அந்த ஒரு போஸ்டரை பார்த்து அந்த போஸ்டரை பார்த்து தான் அதுவாக தான் தன்னை நோக்கி இழுத்துது அவங்கள அப்படிதான் நடந்துச்சு சார் டைரெக்ட் சார் ஆக்சுவலாக லாட்ரி லாட்ரி வந்து இங்கே வர இருக்கும்பொழுது பல குடும்பங்கள் அழிஞ்சிடுச்சு அந்த லாட்ரி வரும்போது அதனால தான் அதை வந்து அரசாங்கம் வந்து தடை பண்ணி அதை நம்ம இது பண்ணோம் ஆனால் வெளி மாநிலத்தில் இருக்குது ஸோ அப்படி இருக்கிற டைமில் லாட்ரியை பற்றி ஒரு ப்ரொமோஷன் அதுலேருந்து கொண்டு வரணுன்ற நோக்கி லாட்ரி கதை கிடையாதுங்க நேர்மையான கதை லாட்ரி வந்து தான் அது பேக் ட்ராப் தான் அது அது வந்து டூல் தான் அது இது நேர்மையான கதை நேர்மையோட கதை இது நீங்கள் கேட்டீங்களா அதுக்கு பதில் சொல்கிறேன் பாருங்கள் எல்லா படங்களும் ஓட்டிகிட்டு வாங்க மாட்டாங்க நம்ம நண்பர் ஆர்யா சொன்னார் டார்லிங் தயவுசெய்து ஓட்டிட்டில் கேட்டாங்கன்னா எதுவுமே யோசிக்காமல் விற்றுருங்க உடனே கொடுத்துருங்க அப்படின்னாரு தேட்டரில் கூட நம்ம வந்து தெரிஞ்சவங்க அவங்க தேட்டருக்காரங்க பத்து பட்ட தேட்டரில் கூட நம்ம படத்தை போட்டுலாம் ஆனால் ஓட்டீட்டில் முழு தகுதி ஹண்ட்ரட் பர்சன்ட் தகுதியான மட்டும்தான் அதை படத்தை வாங்குவாங்க